ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம Narasimharஉடைய உபாசனை, Narasimharஉடைய ஜெயந்தி, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ விதமான கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வழக்குகளில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீர்த்தி புகழ் எல்லாமே கிடைக்கணும். பொதுவாகவே கலியுகத்தில் எல்லா விதமான நன்மைகளும், சகல விதமான சௌபாக்கியங்களும், ஐஸ்வர்ய பிராப்தமும், புகழ், கீர்த்தி, நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கலியுகத்தில் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் Narasimhar தான். நீங்கள் Narasimharஐ வணங்கினாலே எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். தவறான விஷயங்கள் எல்லாமே போயிடும், நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் கூடவே இருக்கும். பொதுவாகவே கடன் ரீதியாக நிறைய பேத்துக்கு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைக்கு Narasimharஐ எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களையும் நான் சொல்கிறேன். Narasimhar ஜெயந்தியில் எப்படி வழிபாடு பண்ணணும், Narasimharஉடைய மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். பொதுவாகவே Narasimharஉடைய விஷயங்கள் என்னென்னா, கலியுகத்தில் ஏன் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மற்ற தெய்வங்களை கூப்பிடும்போது வந்து ஒரு செகண்டாவது லேட்டாக வருவாங்க. ஆனால் Narasimharஐ வந்து நினச்ச மாத்திரத்திலேயே, அதாவது அவருடைய அவதாரமே தெரியும் இல்லையா, தூணில் இருந்துட்டு பொழந்துட்டு வந்தார். அதாவது அந்த பிரகலாதனை இது பண்ணும்போது, ஆமாம், அவர் வந்து என் நாராயணன் வந்து தூணிலும் இருப்பார் துறம்பிலும் இருப்பார்னு அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து என்னென்னா என்ன செய்கிறாரு, அந்த தூணை உடைக்கிறாரு, அந்த தூண்ல இருந்து அவர் வந்துட்டார். சரிங்களா? ஸோ அப்போ வந்து என்னென்னா, நினச்சா அடுத்த செகண்டே Narasimhar வந்து நிற்பார். அந்த மாதிரி கடவுள் தான் Narasimhar. Narasimharஉடைய ஸ்வரூபம் வேணா வந்து அகோரமாக, அதாவது உக்ரமாக இருக்கலாம். ஆனால் அவருடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா கள்ளம் கபடம் இல்லாத மனசு. அதாவது பக்தருக்காகவே தன்னை அர்ப்பணித்த அவதாரம் தான் வந்து ஒவ்வொரு அவதாரத்துலேயும் ஒரு இது இருக்குங்க. அதாவது இப்போ நீங்கள் கிருஷ்ண அவதாரம்னா இந்த ராமர் அவதாரம், இது மாதிரி ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் இருக்குது, தர்மத்தை நிலைநாட்டுறது அப்படின்னு. ஆனால் இந்த Narasimharஉடைய அவதாரம் வந்து மிக, அதாவது பிரதானம் என்ன அப்படின்னா பக்தர்களுக்காக, ஒரு பக்தருக்காகத்தான் இந்த பிரகலாதன் அப்படிங்கிறவர் வந்து பக்தர், அவருக்காகத்தான் Narasimhar அவதரிச்சார் இல்லைங்களா? அது வந்து அசுரனை கொன்றது இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஆனால் என்னன்னா மெயின் ரீசன் என்ன, பக்தருக்காகத்தான். ஸோ பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறது, பக்தர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யறதுல இந்த நாராயணன் எடுத்த 9 அவதாரங்கள், மொத்தம் 10 இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஆனால் அந்த 9 அவதாரங்கள்ல Narasimhar வந்து பக்தர்களுக்காக எடுத்தாரு. சரிங்களா? பக்தர் என்ன அவர் வேண்டாரோ அதை கொடுக்கறதுக்கு, நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த Narasimhar இருக்காரு. Narasimharஐ வந்து ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு வந்து அவரை வந்து நம்ம இங்கே பூஜிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் சரி அதை உடனடியாக செஞ்சு கொடுப்பாரு, டிலே பண்ணவே மாட்டார். அவர் வந்து நரசிம்ம அவதாரம் வந்து ஒரு சொரூபம், உக்ர மூர்த்தியாக அவர் வந்து சொரூபமாக வந்தார்.
ஆனா அவரை வந்து அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா அவரை கண்டு 30 முக்கோடி தேவர்களும் அஞ்சி அப்படியே நடுங்குனாங்க. அந்த ஹிரண்ய கசுபை வந்து வதம் பண்ணிட்டு அந்த இதை இது பண்ணதுக்கப்புறம் அவர் அப்படியே உக்கிரமூர்த்தியா உட்கார்ந்துருக்கும் போது அவர்னால சாந்தமே படுத்த முடியல மற்றவங்கனால. அந்த தேவர்கள்லாம் பக்கத்துல போறதுக்கு அஞ்சுனாங்க. ஏன் அவ்வளோ, ஏன் அவருடைய ஒய்ஃபு மகாலட்சுமி தாயாரே பக்கத்துல வரல, அந்த அளவுக்கு வந்து அப்படியே இருந்தாங்க. ஆனா தன்னுடைய அந்த பிரகலாதன், அவர் ஒரு சின்ன குழந்தை பக்தர், அவர் ஒரு குழந்தை தானே, அவரு போய் பகவானே அப்படின்னு சொல்லும்போது அந்த Narasimhar வந்து அந்த பிரகலாதனை பார்க்கும்போது அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி வடிஞ்சிச்சு அவருக்கு. என்னப்பா நீ ஒரு குழந்தை, அதை சொல்லும் போதே எனக்கு கண்ணில் தண்ணி வருது. ஏன்னா Narasimhar உடைய விஷயங்கள்லாம் படிச்சீங்கன்னா நீங்களே அழுதுருவீங்க. நாராயணனை வந்து நாராயணனுடைய அவதாரங்கள்ல வந்து எப்பவுமே எந்த இடத்துலயும் மன்னிப்பு அப்படின்னு இருக்கவே இருக்காது. ஆனா இந்த Narasimhar மன்னிப்பு கேட்டாரு. யாருக்கிட்ட? அந்த குழந்தை பக்தர், அதாவது அது ஒரு பக்தர், வயசானவர் கிடையாது, ஆனா அது ஒரு குழந்தை. குழந்தைன்னா ஒரு 6-8 வயசுக்குள்ள இருக்கிற பாலகர்கள் தானே. அவர்கிட்ட நீ வந்து ஒரு குழந்தையா இருந்தும் நான் உன்னை சோதிச்சுட்டு நீ கூப்பிட்ட உடனே வராம கொஞ்சம் ஒரு தாமதம் படுத்திட்டேனே, என்னை மன்னிப்பியா அப்படின்னு நாராயணன் அந்த உக்கிரமூர்த்தி போய் ஒரு குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நான் தாமதமா வந்துட்டேனோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பனா பாத்துக்குங்க Narasimhar உடைய மகிமையை நீங்க பாருங்க. அவ்வளவு சக்தி Narasimhar உக்கு இருக்கு. ஆனா ஒரு குழந்தைகிட்ட அந்த பிரகலாதன் வந்து பகவானே அப்படின்னு கும்பிடும்போது அவர் வந்து அவருடைய சுயரூபம் உணர்ந்து சாந்தமாகறாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி வராங்க. பானகம் எடுத்துக்கிட்டு சாந்தப்படுத்துறதுக்கு லக்ஷ்மி வந்து பானகம் கொடுத்து அவருடைய Narasimhar உடைய மடியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் லக்ஷ்மி Narasimhar ஆ மாறுறாரு. அவரு லக்ஷ்மி Narasimhar ஆ மாறி இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்குமே என்ன செய்யறாரு, நன்மையை கொடுக்குறாரு, பக்தர்களுக்கு வேண்டும் விஷயங்களை கொடுக்குறாரு. ஸோ இதுதான் இந்த Narasimhar ஐ வந்து ஆத்மார்த்தமோட நம்ம வந்து கும்பிடணும். இக்கட்டான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு அதாவது ஒரு நாள் இரவுல இதை புரட்டி போடணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடியும் போது எஸ்ப அவஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் கடைசி வீடியோ எண்டில் நான் கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. அந்த மந்திரத்தை நீங்க ஒரு நாள் விடிஞ்சா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மந்திரத்தை 108 டைம் சொல்லுங்க. ஒரு தொடர்ந்து சொன்னா ரொம்ப நல்லது. டெய்லி ஒரு டைம் சொல்லிட்டு வாங்க. ஆனா ஒரே நாள் நைட்ல நமக்கு பிரச்சனை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு அது கை கொடுக்கும். அப்படியே தலைகீழா உங்களோட சுச்சுவேஷனை மாறிடும். நம்ம விடிஞ்சா சாகலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா வந்து அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். Narasimhar உங்க கூட இருந்து அப்படியே எல்லாத்தையுமே தலைகீழா மாத்திடுவாரு. உங்களால நம்பவே முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா எனக்கு என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. எப்பவுமே ஒரு மந்திரத்தையோ இல்லை என் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை தான் நான் நிறைய பேத்துக்கு சொல்லுவேன். இந்த Narasimhar உடைய மந்திரம் அப்படி கை கொடுத்துருக்கு, ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாத்திருக்கு அந்த மாதிரி. ஏன்னா இது தூண்ல இருந்து வந்திருக்காரு. அந்த ஸ்லோகத்திலேயே அதுதான் இருக்கும். அதாவது நினச்ச மாற்று, அதாவது கர்ப்பத்தில் இருந்து ஒரு அவதாரம் எடுக்கணும், அதுக்கு ஒரு 9 மாதம் ஆகும், அது கூட லேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் தூண்ல இருந்தே வந்தார். அப்போனா என்னன்னா இமீடியட் ரிசல்ட்டு, இமீடியட் விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. நரசிம்மரை வழிபாடு பண்ணுறத ஒரே வழிங்க. பொதுவாகவே கடன் ரீதியாக இருக்க பிரச்சனை, வழக்குகளில் பிரச்சனை, ஏதாவது ஒரு தடை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரத்தையும் சொல்லிக்கலாம், இல்லை நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தையும் சொல்லிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஃபஸ்ட்டு எப்படி வழிபாடு பண்ணணும்னா, அவர் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்தி, அதாவது இரவும் அல்லாமல் பகலும் அல்லாமல் ஒரு வேலை, அதாவது பிரதோஷ வேலை, இரவும் பகலும் அந்த சந்திக்கக்கூடிய அந்த வேலையில, அதை வந்து பகல்னு சொல்ல முடியாது, இரவுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கெட்டா நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம்ல தான் Narasimhar வந்து அவதாரம் பண்ணாரு. இது எப்போ பண்ணாரு அப்படின்னா ஒரு சித்திர மாதம் வந்து சதுர்தசி அன்று, அதாவது பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து அவர் வந்து அவதரித்தாரு. அவருடைய அவதரித்த அந்த நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தை அன்று நரசிம்மரை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா narasimhar jayanthi அன்னைக்காவது நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த வருடம் வந்து narasimhar jayanthi வந்து 11/5/2025 அன்னைக்கு வருது. இது இந்த நாளை வந்து தயவு செய்து வேற எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி ஒதுக்கி வச்சுட்டு Narasimhar வழிபாட்டுக்காக இந்த நாளை ஒதுக்குங்க. கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல பலன் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஒரு இப்போ உங்களுக்கு தீராத ஒரு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா 48 நாளைக்கு Narasimhar ஒரு மண்டலம் கண்டிப்பாக பூஜை பண்ணணும். அது வந்து உங்களுக்கு எந்த சோர்ஸ் இல்லைனாலுமே அதை உருவாக்கி கொடுத்துருங்க. அது நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. எந்த சோர்ஸ் இல்லைனாலுமே கடனை வந்து உருவாக்கி, அதாவது உங்களுக்கு கடன் தீர்க்கறதுக்கு ஒரு சோர்ஸை உருவாக்கி கொடுத்துரும். கடன்ல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். தொழில் நஷ்டமானா அதை லாபமா மாத்தி கொடுக்கும். இது மாதிரி எல்லா விதத்துக்குமே Narasimhar தான். அவர் எப்படின்னா பிரதோஷ டெய்லி 4:30 to 6 அந்த பிரதோஷ வேலைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நித்திய பிரதோஷ வேலை, அதாவது ஒவ்வொரு நாளும் 4:30 to 6 பிரதோஷ காலம். அந்த காலத்துல தான் நீங்க என்னன்னா பகவானை வந்து வேண்டிக்கணும். வீட்டுல லக்ஷ்மி Narasimhar போட்டோ இருந்தா வச்சுக்கோங்க. ஆனா அந்த 48 நாள்ல நீங்க எப்பவுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நரசிம்மரை உபாசிக்கிறதா இருந்தாலும் சரி, வழிபாடு பண்றதா இருந்தாலும் சரி, சுத்தம் அப்படிங்கிறது உடலாலையும் சரி, உணர்வாலையும் சரி, மனதாலையும் சரி ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும். அப்பதான் அவர் உடனே வந்து உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. அவருடைய காயத்ரி மந்திரம், அவருடைய மூல மந்திரம் அல்லது அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமனை பிழிஞ்சு, ஒரு லெமனை அரிஞ்சு லெமனை பிழிஞ்சிட்டு அதுல பனை கல்கண்டு பனை வெல்லம் இருக்குல்ல, அது போடலாம், அல்லது நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. பனை வெல்லம்ங்கிறதா ஃபஸ்ட்டு. பனை வெல்லம் உங்களுக்கு கிடைக்கல, பனங்கல்கண்டு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு துளசி இலை போட்டுக்கோங்க, போதுமானது. எலுமிச்சம்பழம் ஒரு தண்ணி டம்ளரு, அதில் வந்து லெமனை புழிஞ்சுக்கணும். ஒரு லெமனை புழிஞ்சுக்கோங்க. அதில் வந்து சுகர்னால் நீங்கள் ஒயிட் சுகரை போடக்கூடாது, பனை வெல்லம்ங்கிறதா பிரதானம். ஆனால் பனை வெல்லம் கிடைக்கலனா மட்டும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஏலக்காயோ அல்லது ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுக்கிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா 48 நாளுக்கு நீங்கள் செய்யணுன்னா தூளாக பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவி விட்டுட்டு ஒரு துளசி இலையை அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நரசிம்மருடைய ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டு ஒரு தீபம் பொருத்தி வச்சுட்டு ஸ்லோகத்தை படிங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, அதை படிங்க. அதை படிச்சுட்டு, அதாவது நான் சொல்லக்கூடியது லாஸ்ட்டில் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை வந்து லக்ஷ்மி Narasimhar மந்திரத்தை படித்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு வந்து 21 டைமாவது மினிமம் 21 டைம், ஒரு நாளைக்கு மினிமம் 21 டைம் சொன்னால் கூட போதுமானது. அதை உங்களால் சொல்ல முடிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு Narasimhar வழிபாடு பண்ணிவிட்டு அந்த பானகத்தை எடுத்து நீங்கள் குடிச்சிடணும். இதே மாதிரி தொடர்ந்து 48 நாளுக்கு செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இது முடியாது, நமக்கு சாவு ஒன்று தான் தீர்வு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வழியை பார்த்துக்கோங்க. இதை செய்ய செய்யவே உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் இருக்கும். மிகப்பெரிய லெவலில் இது சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான். இது வந்து நிறைய பேத்துக்கு இதை நான் சொல்லி நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. அதனால இதை நான் சொல்கிறேன், ஆத்மார்த்தமாக செய்யுங்க. Narasimhar வழிபாடு பண்ணுங்க. Narasimhar வழிபாடு பண்ணும்போது அந்த சைடு சுதர்சனம் இருக்கும். Narasimhar கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும் சுதர்சனம். அதுக்கப்புறம் இந்த சைடில் Narasimhar இருப்பார். அப்படி சுற்றி வரும்போது நீங்கள் சுதர்சனத்தை பார்க்கலாம், சுதர்சன சக்கரத்தை பார்க்கலாம். இந்த சுதர்சனத்தை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது தொழிலில் நிறைய எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் தொழிலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், தொழிலில் நல்ல வருமானங்கள் வரும். பொதுவாகவே Narasimhar எதுக்கு கும்பிட்றதுன்னா எல்லா வித பிராப்தத்தையும் வாங்கிக்கிறதுக்கு தான் கும்பிட்றது. Narasimhar கும்பிட்டாலே உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக எதிரிகளுடைய தொந்தரவு இருக்காது. செய்வினை கோளாறு, யார் உங்களுக்கு ஒரு செய்வினை நினைக்கிறாங்க, நீங்கள் Narasimhar உபாசனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யாராவது துரோகம் நினைக்கிறாங்க, உங்களை யாராவது கொல்லணும்னு நினைக்கிறாங்க, உங்களை சோழி முடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க சோழி முடிஞ்சு போயிடும். இதுதான் Narasimhar கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய இது. ஒருத்தங்க நைட்டு ஒருத்தங்க, அதாவது என்ன இது ஒரு இன்சிடென்ட், ஒருத்தங்களை வந்து பேர் சொல்லக்கூடாது, வீடியோவில் பேர் சொல்கிறது நல்லது கிடையாது. Narasimhar உபாசக ஒருத்தங்க இருக்கிறாங்க. Narasimhar உபாசக அவங்க கணவன் மனைவியாக வந்து Narasimhar வந்து உபாசனை பண்ணுறாங்க. அந்த உபாசகி வந்து Narasimhar உடைய உபாசகி வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க வந்து என்னன்னா வேற ஒரு குண்டர்கள்னால வந்து பிரச்சனைக்குள்ளா இருக்கிறாங்க. இவங்க மேலே தப்பு எதுவுமே இல்லை, இருந்தாலுமே பிரச்சனைகள் வந்து தேடி வரும்போது கெட்ட காலம் ஜாதகத்தில் இருக்கு இல்லையா? அப்போ ஒரே ஒரு இதுதான், நீங்கள் அவங்க Narasimhar தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டாங்க, வேற எந்த பரிகாரமும் சொல்ல முடியாது. அதுக்கு தான் இந்த நான் அந்த ஸ்லோகத்தை கொடுத்து பானகம் வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவங்கள வந்து ரொம்ப கொல்ற அளவுக்கு வந்து வெறியோடு அந்த குண்டர்கள் வராங்க.
வர வழியில் அந்த குண்டர்களுடைய கார் ஆக்சிடென்ட் ஆயிடுதுன்னா பாருங்களேன், நரசிம்மருக்கு எவ்வளோ, அதாவது எவ்வளோ சக்தி இருந்தால் இது வந்து பொய் கிடையாது. நான் பொய் சொல்லி பெருசாக இதாக போகிறது கிடையாது. இது உண்மையிலேயே நடந்தது. கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு அவங்க வரதை தவிர்த்துட்டாங்க, வரவும் முடியல. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருந்தனால இவங்களுடைய பக்கம் எதுவுமே திரும்பலை. அதாவது என்னன்னா, நரசிம்மரை நம்ம ஆத்மார்த்தமா நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சிட்டா எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம். எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் சரி காப்பாற்றப்படுவோம் கண்டிப்பா. பொதுவாகவே தப்பு உங்க பேர்ல இருந்தா காப்பாற்றுவீங்களா இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்க. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, கெட்டவங்க யாரும் நரசிம்மரை கும்பிட முடியாது. அதே மாதிரி நரசிம்மரை கும்பிட்டா கெட்ட விஷயங்கள் செய்ய முடியாது. இதை நான் ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறேன். ஏன்னா நரசிம்மருடைய சக்தி அப்படி. அதாவது ஒருத்தருடைய மனசுல வந்து குரோதம், அது ரொம்ப கெட்ட எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா Narasimhar கிட்டவே நெருங்க விட மாட்டார். ஆனால் நரசிம்மரை நீங்கள் கும்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி குரோதம், கெட்ட எண்ணங்கள் கண்டிப்பாக வளரவே விட மாட்டார். நரசிம்மரை கும்பிட்டுட்டாலே என்ன செய்யணும், அவர் வந்து கரெக்டாக உங்களை நேர் வழியில் கொண்டு போயிடுவார், கரெக்டான ரூட்டை பிடிச்சி கொடுத்துருவாரு. அதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அந்த Narasimhar வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. Narasimhar வந்து சொரூபம் வேணால் ஒரு சிங்க சொரூபமாக இருக்கலாம். ஆனால் வந்து லக்ஷ்மி Narasimhar வழிபாடு பண்ணுங்க, யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மர்லேயே பல ரூபங்கள் இருக்காரு. யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணும்போது நம்ம தொழில், அதே மாதிரி வந்து நம்மளுடைய பேர் புகழ்லாம் வரும். லக்ஷ்மி நரசிம்மரை பண்ணும்போது ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும், லக்ஷ்மியுடைய அனுகிரகமும் கிடைக்கும். பொதுவாகவே நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப நன்மையை தான் கொடுக்கும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, உக்கரமாக இருக்கவங்கள ஃபோட்டோ வைக்கக்கூடாது, Narasimhar ஃபோட்டோ வச்சுட்டா ஃபேமிலியில் பிரச்சனை வரும், குடும்பம் பிரிஞ்சு போயிடும்னு தவறான வதந்திகள் இருக்குது. அப்படி எதுவுமே கிடையாது. Narasimhar வழிபாடு பண்ணும்போது நான்வெஜ் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். மற்றபடி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு வழங்கலாம். கலியுகத்தில் அவரு தான், அவர் கலியுகத்தில் கருணை அவரை மாதிரி வேற யாருக்கும் இல்லை. கூப்பிட்டா உடனே வரக்கூடிய தெய்வம். ஏன்னா அது கர்ப்பத்துல இருந்து அவர் வரல, தூண்ல இருந்தே வந்துட்டார். அதனால நீங்க கும்பிட்டு நீங்க எங்க இருந்தாலும் கூப்பிட்டீங்கன்னா வந்துருவாரு. வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து கொடுப்பாரு. நான் நரசிம்மருடைய மந்திரங்கள் எப்படி ப்ரொசீஜராக பண்ணுறதுங்கிற இந்த வீடியோ இதில் ஒரு கார்டு போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. நான் அதாவது கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.